Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இருக்கிற உணவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக கலப்படம் நடந்துட்டு இருக்கு. கற்பாம்பூச்சி பள்ளி போக போன வாரம் தான் ஒரு இன்சிடென்ட் வந்து நான் பேசியிருந்தேன். அந்த மாதிரி வந்து ஐஸ்கிரீமில் மனித விரல் இருந்தது அப்படின்னு சொல்லி. ஸோ அது தொடர்பாக வந்து ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு இன்சிடென்ட்டும் நடந்திருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் பன்னிரெண்டாம் தேதி மும்பையில் ஒரு டாக்டர் வந்து ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது ஒரு துண்டிக்கப்பட்ட ஒரு விரல் வந்து இருந்த சம்பவம் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பாக வந்து அவர் போலீஸார்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ மும்பை போலீஸ் வந்து இந்த சம்பவத்தை விசாரிக்கும் போது தான் தெரிய வருது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்துப்பூரை சேர்ந்த ஃபார்ச்சூன் டைரி கம்பெனி தான் இந்த ஐஸ்கிரீம் வந்து தயாரிச்சாங்க அப்படின்னு தெரிய வருது. ஸோ அந்த கம்பெனிக்கு போய் சோதனை பண்ணுறாங்க. அங்கே ஒரு ஸ்டாஃபுக்கு வந்து ஏற்கனவே ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு, அவருக்கு அவரோட விரல் வந்து துண்டிக்கப்படலை அப்படின்றது தெரிய வருது. இந்த சம்பவம் தொடர்பாக ஃபேக்டரி மேனேஜர் மனோஜ் துபே வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீசார் வந்து விசாரணை நடத்தினாங்க. அப்போ எங்கள் ஸ்டாஃப் ஒருத்தருக்கு வந்து ஒரு சின்ன காயம் தான் ஏற்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஐஸ்கிரீம்ல கிடைச்ச அந்த மனித விரல் யாரோடது அப்படின்றத சீக்கிரமா நாங்கள் மீடியாவுக்கு முன்னாடி கொண்டு வந்து விளக்கம் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவம் தொடர்ந்து இதுக்கு ஒரு தீர்வு காணும் விதமாக அந்த ஊழியரை வந்து நாங்கள் மீடியா முன்னாடி வந்து காமிச்சு விளக்கம் கொடுப்போம், நாங்கள் தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எமோ பிராண்ட் ஐஸ்கிரீம் விற்கிற வால்கோ கியூஎஸ்ஆர் கம்பெனியோட நாங்கள் நாலுல இருந்து அஞ்சு மாசம் வரைக்கும் தான் வியாபாரம் பண்ணியிருந்தோம். எங்களோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுக்குற ரெசிபி அண்ட் டெக்னிக்கை வச்சு தான் நாங்கள் ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுப்போம். அதை வந்து அவங்க எடுத்துட்டு போய் விற்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காரு. ஜூன் பதினாறாம் தேதி எஃப்எஸ்எஸ்ஏஐ டீம் வந்து அந்த ஃபேக்டரி போய் சோதனை செஞ்சதுக்கு அப்புறம் ஃபார்ச்சூன் டைரி அவங்களோட லைசன்ஸை வந்து டெம்பரரியா வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக ஸ்டேட் எஃப்டிஏ ஆஃபீஸர்ஸ் வந்து அந்த எங்க ஐஸ்கிரீம் வித்தாங்களோ அந்த கடைக்கு போய் இன்ஸ்பெக்ஷன் பண்றாங்க. இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அங்கேருந்து ஒரு சாம்பிளை எடுத்துட்டு ஃபாரன்சிக் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டுக்காக இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் தான் ஆச்சுங்க. அதுக்குள்ள இன்னொரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரமி ஸ்ரீதர் இவங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ வந்து பதிவிட்டு ஒரு சின்ன விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஆன்லைன்ல வந்து காய்கறிகள் வந்து வாங்குற செப்டோ ஆப்ல ஒரு கேக்கோட சேர்ந்து அஷேஸ்ன்ற சாக்லேட் சிரப்பை வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆர்டரும் வந்திருக்கு. அந்த சிரப்பை வந்து எடுத்து ஒரு ஸ்பூன் வந்து சாப்பிடலான்னு பார்க்கும்போது ஒரு சில சில முடிகள் இருந்ததை பார்த்தாங்க. என்னடா முடி இருக்கே அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி அடைஞ்சு அவங்க வந்து அந்த சிரப்பை வந்து கப்பில் ஊற்றும் போது தான் தெரிய வருது அந்த சிரப்பில் ஒரு இறந்த ஒரு எலி வந்து இருந்தது அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. ஸோ அதை பார்த்தோன்னே ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இந்த சாக்லேட் சிரப்பை வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களும் வந்து சாப்பிட்ருக்காங்க. இதனால வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில சிகிச்சையும் அளிச்சிட்டு இருக்காங்க. அவங்க இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு தரக்கூடிய இந்த உணவுல எந்த ஒரு சோதனையும் வந்து பண்ணாமல் அஜாக்கிரதையாக இருக்கிறதே வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்களுக்கு வந்து ஒரு விஷயமும் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுற எந்த உணவாக இருந்தாலும் அதை முன்னாடியே சோதனையிட்டு அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பதிவிட்டிருக்காங்க. அடுத்த இன்னொரு இன்சிடென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gujarat ஜாம் நகரில் இருக்கிற ஒரு பெண்மணி, அவங்க பேர் வந்து ஜாஸ்மின் பட்டேல். அவங்களோட உறவுக்கார பெண் வந்து ஒன்பது வயதாகுது. அந்த பாப்பா வந்து கடையில் வந்து சிப்ஸ் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. ஸோ அந்த சிப்ஸை எடுத்துகிட்டு வந்து ஜாஸ்மின் பட்டேல் அவங்களோட மகளுக்கு வந்து கொடுக்கும் போது அந்த பாப்பா வாங்கி அந்த சிப்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் வந்து அதில் வந்து ஒரு செத்த தவளை இருந்ததை வந்து பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அதை பார்த்த உடனே வந்து இந்த மாதிரி க ஜாஸ்மின் என்ன பண்ணுறாங்கன்னா, கடைக்கு போய் இந்த மாதிரி வந்து தவளை இருக்குது, இது என்ன அப்படின்னு போய் கேட்கும் போது அந்த கடையில் இருக்கிறவங்க வந்து ஒரு சரியான பதில் கொடுக்காதனால இவங்க வந்து கஸ்டமர் கேருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அந்த சைடில் க எடுத்த கஸ்டமர் கேர் வந்து ஒரு பெண்மணி தான் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் ஜாஸ்மின் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து சிப்ஸில் வந்து தவளை இருந்தது, அதுவும் செத்து போன தவளை இருந்தது அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்கிறது ஒருவேளை உண்மையாக இருந்தால் நீங்கள் எந்த ஆக்ஷன் வேணால் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக ஜாஸ்மின் வந்து முனிசிபல் கார்பரேஷன் அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்களும் கம்ப்ளைண்ட் எடுத்துட்டாங்க. இந்த சம்பவம் தொடர்பாக ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாஸ்மின் பட்டேல் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து விசாரிக்கும் போது தான் தெரிய வருது, இந்த சிப்ஸோட பிராண்டுக்கு யார் சொந்தமானவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா balaji wafers அப்படின்னு தெரிய வருது. ஜாம் நகரோட டீலர் கிட்ட எந்த சிப்ஸில் வந்து தவளை இருந்தோ அந்த பேட்சில் இருக்கிற சிப்ஸை வந்து சாம்பிளுக்கு வந்து லேப்க்கு அனுப்பிச்சிருக்கோம். ஸோ ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணியிருக்கோம். அது போக மற்ற கடையில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்லியிருக்கோம். இந்த பாலாஜி வேஃபர்ஸில் வர அந்த சிப்ஸ் பேட்சஸ் மட்டும் எடுத்து அதை சோதனை பண்ணி தனியாக எடுத்து வைக்க சொல்லியிருக்கோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது ரொம்ப சகஜமாகவே போயிடுச்சு. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது தப்பு இல்லைங்க. ஆர்டர் பண்ணுற பொருள் மல்லிகை பொருளாக இருந்தாலும் அது உணவு பொருளாக இருந்தாலும் அது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணி பாருங்க. தரமாக இருக்கா, எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. அப்படி செக் பண்ணிட்டா எந்த ஒரு அசம்பாவிதத்தையும் தவிர்க்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.